ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Ghar Magic Soap பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சோப் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு ஒயிட்னிங் பண்ணக்கூடிய ஒரு சோப்பு தாங்க, சூப்பராக இருக்கும். இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ரான் அண்ட் சாண்டல்வுட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரைஸ் எக்ஸ்ட்ராஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து நம்ம இதில் வந்து கெமிக்கல் ஜாஸ்தி கிடையாதுங்க, கெமிக்கலே கிடையாது. நல்ல ஒரு சோப்பு தான். இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸ்க்குள்ளே சூப்பரான ரிசல்ட் நீங்கள் பார்க்கலாம். ஃபேஸ் நல்ல ஒரு ஒயிட்டாக சூப்பராக இருங்க, ஒயிட்னிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா ஒரு க்ளோவாகவும் நல்ல ஒரு ஷைனிங்காகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களுக்கும் சூப்பரான ஒரு சோப்பு தாங்க. எல்லா ஸ்கின் டைப்புக்கும் நல்லாயிருக்கும். ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் யார் வேணால் யூஸ் பண்ணி எல்லாருக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாண்டல்வுட்டாகவே இருக்கும். நல்ல சாண்டல்வுட் வாசனையே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து நம்ம குங்குமப்பூ சாண்டல்வுட்லாம் சேரப்ப நம்ம சொல்லவே வேண்டாம், சூப்பரான ஒரு சோப்பாக இருக்குங்க. நம்ம சாண்டல்வுட்டை வந்து நம்ம தனியாகவே ஃபேஸில் அப்ளை பண்ணுறப்ப என்ன ஒரு நல்ல ஒரு கலர் கொடுக்குமோ அதே மாதிரி தாங்க இது குங்குமப்பூவும் சொல்லவே வேண்டாம், ஃபேஸுக்கு நல்ல ஒரு கலரும் ஒரு ஷைனிங்கும் கொடுக்குங்க. இது வந்து என்னத்துக்கெலாம் கண்டிப்பாக யூஸாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸில் வந்து டேனை வந்து ரிமூவ் பண்ணுங்க. இப்போ நம்ம வெயிலில் போயிட்டு வந்தோம்னா ஃபேஸ் நல்ல ஒரு டேன் ஆகலாங்க, அதை வந்து ரிமூவ் பண்ணி சூப்பராக பிரைட்டாக கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷன், அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸில் உள்ள கரும்புள்ளிகள் எல்லாம் போய் ஃபேஸை ஒரு ஈவன் டோனாக ஆக்கும். ஃபேஸ் நல்லா ஒரு ஷைனிங்காகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம 20 டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுறப்ப நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிவிட்டு 20 டேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. ஃபேஸ் நல்லா ஒயிட் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து கெமிக்கல் எதுவுமே இல்லை, அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து இது நம்ம வந்து ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.